நம்மளோட மகாநதியில் வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அது என்னெல்லாம் அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களை உடனே வந்து சேரும். சரிங்களா? மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எபிசோடில் வந்து நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தாலுமே இப்போ வந்து முக்கியமான விஷயங்களாக நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம விஜய் சித்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்டேட்டு அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது என்னென்னா, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, பயங்கரமான அப்டேட்லாம் வந்து மகாநதியில் உங்க நீங்கள் எதிர்பார்க்காத எபிசோட்லாம் வர்றதுக்கு வெயிட் பண்ணுங்கள், நிறைய விஷயங்கள் சர்ப்ரைஸ் அவங்களுக்காக வந்துக்கிட்டு இருக்கு, எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது என்ன ஏதுன்றது ஒன்றும் புரியலை. நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்க அவங்க அப்டேட் மேலே அப்டேட் நிறைய கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ கோவிலேருந்து அப்டேட் கொடுத்தாங்க, அதுக்கப்புறமா வந்து வீட்டிலேருந்து அப்டேட் கொடுத்தாங்க. நிறைய அப்டேட் வந்து சித்தி சைட்லேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க இதில் பார்ட்டிசிபேட் அதிகமாக இருக்குது போல் இருக்குது, அதனால் அவங்களோட இது கொடுத்துருக்காங்க. விஜய் காவேரிக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்தால் நம்ம பார்க்குறதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக தான் இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணி ஆகணும். ஆனால் வந்து இன்னும் என்னெல்லாம் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். சித்தி போட்ட போஸ்ட்டுக்கும் எனக்கு ஒரு கிளாஸ் ஆகுதுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுருப்பாங்களா அப்படிங்கிறத தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.